ராஜன் கோலுவதாகினார். ராதிப மன்னன் மன்னன் கோலுவதாகினார். ஏ மன்னன் கோலுவதாகினார். ராதிப ராஜன் கோலுவதாகினார். மண்டலத்தார சேரலாம் மண்டலத்தார கண்டோர் இணைவானுங்க. மண்டலத்தார கண்டோர் இணைவானுங்க. கண்டோர் இணைவானுங்க. ராஜன் கோலுவதாகினார். ராஜிப மன்னன் கோலுவதாகினார். சித்திரசீலை அழகன் சித்திரசீலை அழகன் ரத்ன பணி துளங்க. சித்திரசீலை அழகன் ரத்ன பணி துளங்க. ரத்ன பணி துளங்க. மன்னன் கொடுவதாகினார். ராஜிப ராஜன் கொடுவதாகினார். மன்னன் கொடுவதாகினார்.
நீ ஆடாதடா, நீ ஆடாதடா, ஏமாடி ஆடாதடா, நீ ஆடாதடா, ஆடாதடா மனிதா, நீ ஆடாதடா மேமாடி ஆடாதடா, புறம்போக்கு ஆடாதடா, நீ ஆடாதடா, ஆடாதடா, ஆடாதடா மனிதா, நீ ஆட்டம் போட்டா அணுகிடுவ மனிதா.
நீ ஆட்டம் போட்டு அடங்கிடுவ மனிதா.
ஆண்ட வந்தா சாவி கொடுத்து ஆட்டி வைக்கிறான், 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 வைக்கிறான். ஆண்ட வந்தா சாவி கொடுத்து ஆட்டி வைக்கிறான்.
ஆட்டம் வந்தா கொடுத்து அடி வைக்கிறான்.
உனக்கு கல்ல கொண்டு போயிட்டு பல்ல தோண்டி இவனை சுடுகாட்டுல சேருவோம்.
அடாதடா அடாதடா மனிதா, ஆட்டம் பார்த்த
என்ன திமிரு அத்தந்தா?
ஏய் கை தூக்குடா, கை தூக்குறா, கீழே விடுறா.
எம்மா திமிரான்.
அப்பா
அது வேணாம், இது போடி.
மகாராஜா, மகாராஜா, உங்க கட்சி மண்ணாயிட்டு மண்ணாகாம எடுக்குதா? சபாஷ்! வாங்க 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 வாங்க.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஐயா ஐயா,
சேவகா, தற்சமயமோ தற்சமயமோ இப்பேற்பட்ட சபை முன்பாக வந்தனே ஆள் விளக்கை எப்படி என்னன்னு
ஆமாம், தற்சமயமோ ஆமாம், ஆயனை தெரியுமே. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோர் தாலுக்கா அந்த சாகித்யனுடைய ஸ்ரீ அருள்மிகு ஆதிபராசக்தி நாடக சபா சபாவின் அந்த தலைமை ஆசிரியர் சொல்லக்கூடிய அந்த திருத்தாயூர் சேகர் நாடக ஆசிரியர்.
அதை கேட்கவில்லை, இப்போது வந்துள்ளனே.
ஓ, இந்த கட்டி முட்டியும் கட்டி வாய் கட்டி கை கட்டி கட்டி
வாய் கட்டு கை கட்டுலாம் கட்டி தான் இருப்பீங்க, என்ன பண்றது? அந்த அம்மா புண்ணியத்துல ஏதோ நல்லபடியா வந்துட்டேன்.
கட்டிதான் இருப்போம். ஆனா எல்லாரும் கட்டி வைக்காம இவன் ஒண்ணு பார்க்க வந்ததுல நிறைய இது விட்டு விட்டான்.
அதை கேட்கவில்லை, இப்போது வந்துள்ளனே இந்த விளக்கம்.
ஆமா, இந்த விளக்கம் சொன்னால் தெரியும். அதாவது போன வருஷம் ஆடணும்.
ஆமா,
போன வருஷம் ஆடும்போது உண்மையாவே உன்னுடைய உடலெல்லாம் நடக்க முடியாத சூழ்நிலை.
உக்காந்து சாப்பிடவே முடியாத கிடந்தல்ல.
ஆனா இந்த ஆத்தா புண்ணியத்துல அன்னைக்கு வந்து இந்த இடத்துல ஆடக்கூட முடியல. அன்னைக்கு நீ தான் கேட்டுக்கிற ஆடின.
ஆமா,
ஆனா இன்னைக்கு கடவுள் புண்ணியத்துல அன்னையோட இன்னைக்கு இந்த கோயிலுக்கு வரப்ப நல்லாவே இருக்கிற.
நல்லா இருக்கிறேன். அந்த அம்மா பொண்ணு நல்லா சக்தி வாய்ந்த அம்மா இருக்குதுடா.
உன்னை அடுத்து. ஆமா, உண்மை அதுதான்.
ஏன்னு கேளு, குஜராத்துக்கும் நம்ம நாட்டுக்கு எவ்வளோ எத்தனை கிலோமீட்டரு?
ஏன்? ஆமா, ஒரு 12 கிலோமீட்டர் இருக்கும்.
12? அதை விட கம்மிடா, 3000 கிலோமீட்டரு.
அது கம்மியா?
ஆமா, இந்த அம்மா புண்ணியத்துல அந்த குஜராத்துக்கு போயிட்டு ஆடிட்டு வந்தோம்.
கண்டிப்பா. ஆமா
அந்த மோடி ஊரை பார்த்துட்டு வந்துக்கிறோம்.
ஆமா,
அதனால இந்த அம்மா சக்தி வாய்ந்ததான்.
உண்மைதான்.
போன வருஷம் ஆட விடல, இந்த வருஷம் என்ன ஆட விட்டுக்கிறாங்க.
ஆட விட்டுருக்கா.
அதனால இப்ப வந்துள்ளது இந்த விளக்கம்.
இந்த விளக்கம் உங்க அம்மா அண்டர்ஸ்டாண்ட்.
முடி கிராஸ் ஆகுது, முடி கிராஸ் ஆகுது, ஆட்டாத.
ராஜன் என்னை கொண்டாடும் ராஜன் என்னை கொண்டாடும்
ராஜா என்னை கொண்டாட,
ராஜன் என்னை கொண்டாடு.
ராஜா என்னை கொண்டாட.
ராஜன் கொள்வதாகினார், காதிப மன்னன் கொள்வதாகினார். ராஜன் கொள்வதாகினார், காதிப மன்னன் கொள்வதாகினார். மன்னன் கொள்வதாகினார். இப்போது அலுவலக்க எப்படி
விளக்கு
உலக 56 தேசங்களிலே சிறப்பு எங்க நாடு அங்கம், அருணம், அவந்தி, குடகு, கூச்சரம், பப்பரம், பாஞ்சாலம், நிடதாபுரி, அத்திபுரி, அஸ்தினாபுரி, நிடதாபுரி,
தேசங்களிலே நாடு அங்கம், அருணம், அவந்தி, குடகு, கொச்சரம், கொப்பரம், பாஞ்சாலம், நிடுதாபுரி, அத்திபுரி, அஸ்தாபுரி, நிடுதாபுரி, கண்ணுமாபுரி. ஆ ஆ ஆ
கண்ணமாபுரி, இப்படி என்று சொல்லக்கூடிய உலக 56 தேசங்களிலே சிறப்பு வங்கிய நாடு கண்ணமாபுரிவம்.
ஆமா நாடு. ஆமாங்க.
கண்ணமாபுரியை தகத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய எமது பெயரோ காதிப மன்னன்.
ஆ செய்து வரக்கூடிய ஆஹா காதிப மன்னன்.
மகாராஜா, ஆமா, இந்த பானிபூரிக்கு என்ன வேணும் உங்களுக்கு?
சித்தாத்தா பெரியாத்தாளுக்கு சக்காத்தியா மோட வேணும்.
என் பையில இருக்கு பாரு, என் பையில.
காதிப மன்னன் அப்படி என்று நன்கர புரிந்தது.
ஆமாங்க.
அது மட்டும் கிடையாது.
என்ன அடிக்கிறவங்க அம்மா சிலுக்கு.
அப்படி இருக்கும்போது எமது நாட்டில் பெருமை ஒன்று.
ஓ, உன் பெருமை கொண்டாதாங்க நாட்டின் பெருமை.
இதில் வரவே வராது.
எமது நாட்டில் பெருமை சந்தனமோ பூமணக்கும் தேக்கு பாக்கும்.
ஆள் இருக்குது, ஆனால் நாடகம் அது மாதிரி வைக்கிறாங்க. என்ன பண்ணுறது?
சந்தனமும் பூமனுக்கும் தேக்கு பாக்கு பாக்கும்.
5-6 பேர் ஆட மாட்டாங்க.
சந்தனமும் பூமணக்கும் தேக்கும் பாக்கும்.
சந்தனமும் பூமனுக்கும் தேக்கு பாக்கு பாக்கும்.
சாமத்தினை பயிர்கள் எல்லாம் தலைய தூக்கும்.
சாமத்தில் அந்த பசங்க போறா துணியை தூக்கும்.
தூக்குண்டாத நாரு மகாராஜா நாரு
அருளே,
சாமத்தின பயிர்கள் எல்லாம் தலையை தூக்கும்.
இப்ப யாருன்னு சொல்ல போற?
ஏய்
அண்ணே, சாமத்தினை தலைகள் தூக்கும்.
ஏய் கம்முனு ரெண்டாலும் தூக்கும்.
காமத்தை.
இடக்கூடிய பயிர் இருக்க இரவு நேரத்திலே வளர்ச்சி உண்டாகும்.
ஓ டிங் டிங்.
சாமத்தினை பயிர்கள் எல்லாம் தலையை தூக்கும்.
சாமத்தினை சிவரெல்லாம் தலையை தூக்கும்.
கொந்தளமும் பல கனியும் குவியலாகும்.
குமையாலாகும்.
பழந்தரும் செந்தமிழ் நாடே நாடு. அப்பேற்பட்ட நாட்டை தகத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய எமது பெயரோ கோதிபமன்.
செய்து வரக்கூடிய ஏய் காதிப மன்னன்.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கு ஒண்ணே ஒண்ணு ஆச்சுங்க.
ஓ,
ஒரு டைம் தான் கல்யாணம் ஆச்சு.
அப்புறம் என்னடா 12 வாட்டி ஆகும்?
ஒரே ஒரு பொண்ணு தான், ஒரு பொண்ணு தான் தாலி கட்டு.
உனக்கு பிள்ளை எதனா இருக்கிறதா?
இப்பதான் ஒரு கம்மியா தாங்க இருக்குது.
என்னது
இப்பதான் ஒரு 4 புள்ள இருக்குது.
வேமானி போன வருஷம் தான் கல்யாணத்தை பண்ணேன், இந்த வருஷம் கடைக்கால் போட்டுட்டேன். அப்புறம் இன்னும் என்ன குறை?
அடுத்த வருஷம் செவரு வைப்பலான்னு.
இந்த அம்மா புண்ணியத்துல பையனா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், இந்த அம்மா முகத்தை வந்து பார்த்துட்டு போகணும்.
கண்டிப்பா கண்டிப்பா ஆமா, உண்மைதான்.
ஏதாவது ஒண்ணு செய்துட்டு போகணும். என்ன பையனா இருந்தா ஜெகஜோதியா, இல்லைன்னா பிரியா ஒரு நாள் ஆட்டம்.
கண்டிப்பா அதை சொல்லக்கூடாது. இந்த அம்மன் புண்ணியத்துல செஞ்சிடும்.
பையன் பிறந்தா, பொண்ணு பிறந்தா
ஆமா, அதையும் செய்வோம்.
ரெண்டு நாள்.
ரெண்டு நாளா? அப்படி திருமணம் செய்து நீண்ட நாளாக ஓ
செய்வான். பொண்ணு பிறந்துருச்சுன்னா இங்க இருக்கிற உண்டிய தூக்கி போடுவான்.
அப்பேற்பட்ட ஆளு.
அவங்க அவங்க அம்மா உச்சாராங்கிறான் பாரு. பையன் பிறந்தா ஆட்டம் ஆடுறதா, பொண்ணு பிறந்தா கோயில் இருக்கிற உண்டியல் தூக்கிட்டு போறதான்.
அது போல பிரார்த்தனை செய்துங்க. அப்படி திருமணம் செய்து நீண்ட நாளாக ஐயோ
நானாக திரு
அட மந்திரியா எனக்கு அட மந்திரியா எனக்கு என் சிந்தையில் ஒரு குறை என் மந்திரிமார்களா நான் புளிய குறைந்தேனா,
சும்மா சும்மா மகாராஜா.
நான் குறைபடி அளந்தேனோ என் மந்திரிமார்களா. ஐயா பிச்சைக்கு வந்தவரே நான் பின்ன போக சொன்னேனோ என் மந்திரிமார்கள. என் மந்திரிமார்கள. எனக்கு திருமணம் முடிந்து நீண்ட நாளாக ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ ஒன்றுமே கிடையாதுடா.
ஐயா சுத்தமா இல்லையா?
சுத்தமா எனக்கு பிள்ளையே கிடையாது.
உனக்கு இல்லையா, உன் பொண்டாட்டிக்கு இல்லையா புள்ள?
பேமானி இரு தரத்தாரத்துக்கும் தான்டா.
அப்ப கொஞ்சம் கூட இல்லையா?
இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு ஆண் பிள்ளையோ ஊருக்கு ஒரு பிள்ளையோ கிடையாதுடா.
ஆமா,
எந்த பிள்ளையுமே கிடையாது.
நான் என்ன பண்ணுவேன்?
ஏண்டா?
இன்னைக்கு பார்த்துருக்கும் உடம்பு வேற சரியில்லையா?
ஓ
மகாராஜா நீங்கிறியா?
நான் இருக்கிறேன்,
ராஜா அம்மா இருக்காங்களா?
இருக்கிறேன் என் மனைவி.
இந்த நாள் பார்த்துருக்க உடம்பு சரியில்லை போச்சு.
அப்ப
மகாராஜா மகாராஜா நீங்கிறியா?
நான் இருக்கிறேன்,
ராணி அம்மா இருக்குதா?
என் மனைவி இருக்கிற.
ராணி அம்மாவுக்கு புள்ள இல்லையா?
உண்மைடா, இந்த அம்மன் சாச்சே பிள்ளை இல்லை.
எனக்கு இன்னைக்கு பார்த்து உடம்பு சரியில்லையே.
ஏ உயரம்
ஏன் வந்துட்ட ஐயா? என்னதுடா மகாராஜா?
எனக்கு டேய், எனக்கும் புள்ள இல்லை,
ஐய்
ஆமா,
என் மனைவிக்கும் புள்ள இல்லை.
பிள்ளை இல்ல.
அந்த நேரம் பார்த்து இவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா அப்ப என்ன?
மகாராஜா மகாராஜா ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, உனக்கு அவங்களுக்கு பிள்ளை இல்ல, உனக்கு ஏன் உடம்பு சரியில்லை?
ஐய், கல்யாணம் செஞ்சா எத்தனை வாழை மரம் வைப்பாங்க?
12.
ஏய் ஏய், அவனை கேட்காதவன் எதா இருந்தாலும் சொல்லி இருந்தானே.
ரெண்டு வைப்பாங்களா? ஏய், திருமணம் செய்து குழந்தை என்பதே இல்லையா சொல்றா?
ஐயோ, நான் என்ன பண்ண, இந்த லைட்டு வயர்ல ஏன் தலையில வச்சுட்டேன்.
திரு திரு
ஐயா கறி வைக்காத ஐயா, கம்முன்னு ஐயா, கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்கண்ணா. நாடகத்துக்கு நாடகமும் ஒன்றும் காமெடி காமெடி ஒன்றும் இல்லை.
எப்படி அழுது புரண்டாலும் எழுதாத பிள்ளை அழுதால பிறக்க போறது கிடையாது.
ஏய்,
என்ன அள்ளி தருகின்ற செம்பண்ணை காதரவாய், அள்ளி தருகின்ற செம்பண்ணை காதரவாய், துள்ளி திரிகையிலே துடுக்கை அடக்கி பள்ளியில் வைக்காத பாதகரே அப்பா அம்மா அப்பன் என்று சொல்வதற்கும் ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ ஒன்றுமே கிடையாது.
ஆதரவாய் ஆதரவாய் துடுக்கை அடக்கி பாதகர அப்பா அம்மா.
அதனால எங்க
இங்க போய் பாக்குறது, இங்க போய் பாக்குறது, மாட்டு ஆஸ்பத்திரி போய் பாக்குறது, காலை போட்டு பாக்குறது.
மாட்டாஸ்பத்திரி போனா ஏண்டா பேமணி, மாட்டு ஆஸ்பத்திரிக்கு மாட்டை தான் ஓட்டுன்னு போவாங்க, ஆட்டை ஓட்டுன்னு போவாங்க.
அருள் வடங்க.
அவரு கொடுக்க போறான்.
மடாசா, நான் புண்ணு கொடுக்குற மாதிரி.
ஆ?
நான் கொடுக்குறேன்.
நீயா? நீ குடிப்பியா?
ஆ.
நீ குடுப்பா.
போ போ.
சட்டி வச்சு போடுறா போடா. மசான கொல்ல இருந்து கிளம்ப வந்துட்டுக்கிறான்.
அப்படி அழுது கொண்டு இருந்தால்
இருந்தால்
பிரயோஜனம் கிடையாது.
ஆமா.
அதோ இல்லறமான கிரகத்தில்
ஆண் குழந்தைதான் இல்லை தவிர.
ஆனா ஒண்ணு பெண்ணு ஒண்ணு இருக்குதுடா.
ஓ, இந்த நாட்டை அரசாட்சி செய்வதற்கு
ஊருக்கு பிள்ளை இல்லை, இந்த ஊர் வீட்டுக்கு பிள்ளை இல்லை, ஊருக்கு ஒரு பிள்ளை இருக்குது.
ஊர் மேல புள்ளுக்குதா?
ஆமாண்டா. என் மனைவி ஆகிய சத்யாவதிக்கும் எனக்கும் சேர்ந்து ஒரே ஒரு மாணிக்கவல்லிக்கு பிறந்த ஒரே ஒரு பெண்ணு சத்யாவதி இருக்கிறது.
மாணிக்கவல்லிக்கு. ஓ, அப்ப பொண்ணு
ம்.
மகாராஜாவுக்கு ஒரே பொண்ணுக்கிற உனக்கு ஒண்ணுமே தெரியலையா?
ஒரே பொண்ணா நீங்க? அவங்களுக்கு அவங்க வீட்டுக்கு ஒரே பையன் தான்.
ஆமாண்டா. இருந்தா என்ன?
ராஜகுமாரு, நீ வீட்டுக்காரு, நீ யாரு? ஒரே ஒரே பொண்ணு தானே?
அவங்களுக்கு ஒரு புள்ளையா?
உங்க அப்பா பேர் என்ன?
ஓ, ஆமா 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 ஆமா.
கிருஷ்ணமூர்த்தி வாத்தியார். அவர் பிள்ளை தானே நீ? ராஜகுமார் தானே நீ? ஒரு பிள்ளை தானே? இவருக்கு எத்தனை புள்ள?
அவருக்கு ஒரு புள்ளையா?
ஒரு பொண்ணு தாங்க.
அப்பா, நீ கூட்டம்
ஒரே ஒரு பெண்ணுங்க.
அந்த பொண்ணை கட்டின உனக்கு எவ்வளவு மரம்.
போய் பாத்துற அப்பா எனக்கு சொந்த தெரிய போட போடா.
ஏண்டா, ஆண்டவன் புண்ணியத்துல இந்த அம்மா புண்ணியத்துல எனக்கு 2 பையன் 2 பொண்ணு இருக்கு.
ஓ, ஆமா. ஆமா, உண்மைதான்.
என்ன, பெரிய பையனுக்கு கல்யாணம் செய்து அவனுக்கு 3 பொண்ணு ஒரு பையன்.
ம். ஆமா.
இன்னொரு பொண்ணுக்கு திருமணம் செய்து அதுக்கு 3 பொண்ணு ஒரு பையன்.
ஆ ஆ
இன்னொரு பொண்ணுக்கு திருமணம் செய்து அதுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு.
ஆ ஆ
இப்ப கடைசி பையனுக்கு ஒரு ஒரு பெண்ணு பிறந்திருக்குதா.
ஆ.
மொத்தம் ஆக மொத்தம் எத்தனை பேர புள்ள சொல்லு?
இத்திரி இத்திரி எத்திரி அத்தி
டாய், மொத்தம் எத்தின்றா?
அத்திரிதா.
4 4 8, 8 2
ஆ ஆ.
10.
8 2 8 2 12.
பத்து பத்துட்டான்டா
10.
அவன் சொல்றான் மர்றா.
பத்துட்டான்டா.
கணக்கு தெரியாது கம்யூனிட்டி 12.
இப்ப பிறந்துக்கிறது சேர்த்தா 11 பேர புள்ளடா எனக்கு பேமானி.
ஆ, உங்க போல சுத்தி விட்டு அடிப்பீங்களா?
வேலை அப்படித்தான் சொல்லியிருப்பான் ஏமாத்தி தின்றதுக்கு. என் பேர பிள்ளைங்க வந்தாவே போதும் எனக்கு அப்படின்னு.
ஆ.